விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆனி ஆடி பட்டத்துக்கு என்ன மக்காசோள ரகங்கள் ஊன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு தான். ஏன்னா பெரும்பாலான விவசாயிகள் இதற்கு மேலே ஊன ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஆனி 20 ஆயிடுச்சு. அதிகபட்சம் ஆடி 1லேயே வந்து பெரும்பாலான விவசாயிகள் மக்காசோள ஊன்றதை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் இதான் சரியான டைம் இந்த வீடியோ போடுறதுக்கு. இந்த டைமில் நீங்கள் என்ன மக்காசோள விதைகள் ஊனலாம் அப்படிங்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் சேர்த்து தான், எக்ஸப்ட் பெரம்பலூர். ஏன்னா பெரம்பலூரில் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் சொல்கிற ஈல்டு எல்லாம் மற்ற ஏரியாக்களுக்கு ஓகே ஆகுது, பட் பெரம்பலூர், தஞ்சை இந்த ஏரியாக்கள், அரியலூர் இந்த ஏரியாக்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, எங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு வீடியோ போடுங்க, எந்த வெரைட்டி எப்போ ஊனலாங்கிறத தனி வீடியோவாக போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அடுத்தது ஒரு தனி வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஓகே, நாளைக்கு நாளான்னைக்கு ஒரு தனி வீடியோ கண்டிப்பாக போட்டுருவேன். இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் இந்த ஃபாலோஅப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதிகப்படியான ஈல்டு அப்படிங்கிறத எடுக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு எந்த கம்பெனியை பற்றிலாம் சொல்ல போகிறேன் அப்படின்னா என்கே, சின்சிந்தா கம்பெனியுடைய என்கே. ஸோ என்கே கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது. 6540+ இருக்குது, 6802+ இருக்குது, 6668+ இருக்குது, 7328 இருக்குது, 6110+ அப்படிங்கிறது நியூ வெரைட்டி கொண்டு வந்திருக்காங்க. 6110ங்கிறது பழசு, 6110+ அப்படிங்கிறது புது வெரைட்டி கொண்டு வந்திருக்காங்க. 6240+ எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஓகேங்களா? இதில் எந்த வெரைட்டி இந்த சீசனுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் 6802+ 6668+ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். உங்கள் வயல்களில் தண்ணி தேங்கி நிற்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து 6668+ போங்க. இல்லைப்பா தண்ணியெல்லாம் தேங்கி நிற்காது, நல்லா வேப்ப முன்னாக்கெல்லாம் அடியில் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறப்ப 6802+ போங்க. காரணம் என்னன்னா தண்ணி அதிகமாக நிற்கும் போது 6802+ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சாயறது, அழுகி போகிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. பட் அது வந்து 6668+ல அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? சரி, எங்கள் ஏரியாவில் 6668+ கிடைக்கல, 6802+ம் கிடைக்கல அப்படின்னா என்கே விட்டுட்டு நீங்கள் வேறு வெரைட்டி தான் போகணும். சப்போஸ் 6110+ இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த வெரைட்டிஸ் எல்லாமே அசால்ட்டாக 40 மூட்டை அப்படிங்கிறது எடுக்க முடியும். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் எடுக்கலாம். இதுக்கு மேலே ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் கண்டிப்பாக எடுக்க முடியும் 40 மூட்டை அப்படிங்கிறது. இது வந்து நீர் பாசனம் பக்காவாக இருக்குது. என் வயல் வந்து மழையை நம்பி கிடையாது, முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா தண்ணி என்னால் பாய்ச்ச முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு ரெண்டு வெரைட்டிஸ் வந்து ஓகே. இல்லைப்பா நான் வானம் பார்த்த பூமி, தண்ணியும் கட்டுமா மழையும் அப்பப்பா ஓகே அப்படிங்கிற மாதிரியா இருந்தால் 7328 கிடைச்சதுன்னா வாங்கி ஊனுங்க. அப்படின்னா 6540+ கிடைச்சதுன்னா வாங்கி ஊனுங்க. ஓகேவா? இது ரெண்டும் உங்களுக்கு தாங்கி கொடுக்கும். 30 to 35 மூட்டை கண்டிப்பாக கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து என்கேவில். அடுத்ததாக என்ன வரலாம் அப்படின்னா mahyco. அதான் முன்னே எல்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க. நான் வந்து என்கே முன்னாடி கொண்டு வந்துட்டேன். ஓகே, ஏன்னா அவங்க அந்த வருஷம் மார்க்கெட்டில் முன்னே வருவாங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. ஓகே, ஸோ ஓகே, mahyco அப்படிங்கிற பார்க்குறப்ப 4060 இருக்குது, 4064 இருக்குது, 4065 இருக்குது, 4066 இருக்குது. இதில் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான விவசாயிகள் விரும்பக்கூடியது என்னவாக இருக்குன்னா 4065 தான். ஏன்னா போன வருஷம் 4065 போட்ட விவசாயிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, உயரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, காற்றடிச்சா கீழே சாயில இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த வருஷம் நீங்கள் 40-65 தாராளமாக போடலாம். ஈல்டு அப்படிங்கிறது தாராளமாக 40 மூட்டை அப்படிங்கிறது வரும். நல்லா தண்ணி கட்டி நல்லா களைகள்லாம் மெயின்டைன் பண்ணால் மட்டுமே வரும். ஓகேங்களா? ஏஜ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 130லேருந்து 140 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோ நாள் என்னால் தண்ணி கட்ட முடியாது. பட் அதுக்கு ஈக்குவலான ஈல்டு வரணும் அப்படின்னா 40-60 போகலாம். இதோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 110லேருந்து 120 நாட்கள் ஏஜ், ஒரு 5 நாள் 20 நாள் வந்து பார்த்திங்கன்னா வயசு வித்தியாசம் அப்படிங்கிறது வருது மைக்கோவை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி வயசு வித்தியாசம் வரப்போ நீங்கள் போகலாம். ஓகே, ஸோ அப்போ என்ன வெரைட்டிடாக ஊனலாம் அப்படின்னா நீங்கள் 40-60 ஊனலாம், 40-65 ஊனலாம், 40-64மே நீங்கள் ஊனலாம். கொஞ்சம் தண்ணி டிஃபிகல்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து 40-60 ஊனுங்க. தண்ணிக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 40-65 ஊனலாம், 40-64மே ஊனலாம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஓகேவா? அடுத்ததாக வந்து டாட்டாவை பொறுத்த வரைக்கும் 9375 இருக்குது, 9339 இருக்குது, 9355 இருக்குது. ஓகேங்களா? இதில் நான் எந்த வெரைட்டி ஊன்றது அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதிகமாக பயன்படுத்தி அதிக ஈல்டு அதிக விவசாயிகள் நல்லா இருக்கும்னு சொன்ன ஒரு வெரைட்டி அப்படின்னா டாட்டாவில் இருக்கக்கூடிய 9339 நான் அதிக ஈல்டு கொடுத்துருக்கு. எந்த சீசன்னா இந்த சீசனுக்கு. ஓகேங்களா? இப்போ ஆனி ஆடி பட்டத்துக்கு 9339 வந்து பார்த்திங்கன்னா ஹை ஈல்டு வெரைட்டிஸ் கண்டிப்பாக. அதுவே நம்ம 9355 அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 9355 வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் ஜானில் ஒன்றாங்களே அவங்களுக்கு வந்து ஒரு பக்காவான ஈல்டு கொடுத்துருக்கு. ஸோ அதனால் விவசாயிகள் அதிகமே ட்ரை பண்ணுவாங்க. அது எனக்கு வானம் பார்த்த பூமியை தண்ணி கஷ்டம் அப்படிங்கிறவங்க 9355 பக்கம் போகலாம். எனக்கு தண்ணி பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறவங்க 9339 பக்கம் போகலாம். மழை வந்தாலும் தாங்கணும், காய்ச்சல் இருந்தாலும் கொஞ்சம் தாங்கணும் அப்படிங்கிறவங்க 9375 நீட்டாக போகலாம். ஓகேங்களா? இதுதான் டாட்டாவை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டாவை பொறுத்த வரைக்கும் 741, 751, 751 லைட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 40-60 ஊன்ற இடத்துல 751 ஊனிக்கலாம், சாரி 741 ஊனிக்கலாம். அது 40-65 ஊன்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 751 லைட் ஊனிக்கலாம். அவ்வளோதான் வித்தியாசம். 751 லைட் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு அதாவது தண்ணீர் பாய்ச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகமாக இருக்கணும். 741 பார்த்தீங்கன்னா 40-60 மாதிரியே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் இருந்தாலும் மழை பெஞ்சாலும் தாங்கி ஒரு ஈல்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துரும். ஓகேங்களா? இதற்கு அடுத்தது பார்க்குறப்ப டீகெல்ப்பை பொறுத்த வரைக்கும் 9133. ஓகேங்களா? அதுதான் 9133. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டீகெல்ப்பில் 9126. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 30 மூட்டை அப்படிங்கிற ஒரு ஈல்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் நான் சொன்ன வெரைட்டிஸ் எல்லாமே 40 மூட்டை 45 மூட்டை வரைக்குமே வரும். இதற்கு மேலே சொல்லக்கூடிய இது எல்லாமே நம்ம விவசாய நண்பர்கள் இது போட்டால் எனக்கு இவ்வளோ ஈல்டு வந்துச்சுன்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொன்னதை வச்சு இதுக்கு தாண்ட வருது. டாப் 4 5 வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொல்லியாச்சு. இதுக்கு கீழே வரதெல்லாம் நாம் இப்போ சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இதில் வந்து ஆடி சீட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து பெரும்பாலான பகுதிகளில் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் அதை நம்ம இதில் ஸ்கிப் பண்ணிட்டோம். ஆடியில் 6669 கிடைச்சாலும் வாங்கி விடுங்க, 4455 கிடைச்சாலும் வாங்கி விடுங்க, பிரச்சனை இல்லை. ரெண்டுமே ஈல்டு 40 மூட்டை அப்படிங்கிறது கேரண்டி. ஓகேவா? டீகல்ப் சொல்லியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஎன்ஆரை பொறுத்த வரைக்கும் 43 43 இது வந்து பார்த்திங்கன்னா பழைய வெரைட்டி, ரொம்ப நாளாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய வெரைட்டி. ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா 35 மூட்டை அப்படிங்கிறது வருது. இவங்க புதுசாக இவங்க மார்க்கெட்டில் கொண்டு வந்திருக்க வெரைட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்க வெரைட்டி அப்படிங்கிறது 4550 அப்படிங்கிற ஒரு வெரைட்டியும் 4226 அப்படிங்கிற ஒரு வெரைட்டியும் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து விஎன்ஆர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஈல்டு வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டிஸ். இது கிடச்சதுனா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் நம்ம ரெக்கமெண்டேஷன் 4343 வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? இதில் அடுத்த கட்டமாக என்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா சிபி. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மூதாதையர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அப்படி இருக்கக்கூடிய இந்த மூதாதையர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிபி. ஒன்றும் இல்லை, ஸ்கூல் பஸ் போகிற டைம், அதனால் அப்படி கொஞ்சம் சவுண்ட் வரும். ஓகேங்களா? CP 818, CP 555, CP 858. இதில் வந்து 818 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மானாவாரி இதுமாரி தண்ணி இதுமாரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியது CP 818 நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எனக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லைப்பா அப்படிங்கிறவங்க CP 555-உம் CP 858-உம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு நல்ல ஈல்டு அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? வீடியோ ஏன்டா ஸ்பீடாக போகுதுன்னு கேட்காதீங்க. நம்ம வள வள கொல கொலன்னு பேசிகிட்டே போனோம்னு வச்சுங்களா, அது வீடியோ 10-15 நிமிஷம் போயிடும். நம்ம 8 நிமிஷத்துக்குள்ளேயே வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, அடுத்ததுக்கப்புறம் பயனரில் வந்து பார்க்குறப்ப 3396 போனலாம், 3522, 3378 இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். 3378 3778 சம்திங் அந்த வெரைட்டிஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் நம்ம வந்து ஊனிய அனுபவம் கிடையாது, விவசாய நண்பர்கள் சொன்னதை வச்சு நம்ம இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதேமாதிரி அக்ரி சீட்ஸ் வந்து நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். 9196 வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஈல்டு. எப்போனா இப்போ இந்த மார்ச் டு செப்டம்பர் சீசன் வருது இல்லையா, இந்த சீசனில் நீங்கள் எப்போ வேணாலும் போடலாம் அக்ரி சீட்ஸோட 9196. டைசன் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம அக்டோபர் நவம்பர் மந்தில் ஊனக்கூடியது, அதாவது இப்போ முடிஞ்ச சீசனுக்கு ஊனக்கூடியது. அதுவுமே இந்த சீசனுக்கு ஊனலாம். மானாவாரியில் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறப்ப டைசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு ஊனலாம். தண்ணீர் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் அக்ரி சீட்ஸில் 9196 அப்படிங்கிறத நீட்டாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக காவேரி. காவேரியை பொறுத்த வரைக்கும் KMH 8333 இது பயன்படுத்தலாம். இது வந்து நல்ல ஈல்டு. ஒரு சீடை வந்து மறந்துட்டேன், என்னென்னா ஜியா 100 ஜியா எம்பிரியாட் சீட்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க வந்து டாப்லேயே கொண்டு வந்துருக்கணும், அட்வான்டாவுக்கு பக்கத்துலேயே அவங்களை கொண்டு வந்துருக்கணும், மறந்துட்டேன். ஸோ ஜியா சீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜியா 100, ஜியா RX 100, ஜியா 500 இது எல்லாமே எல்லா சீசனுக்குமே செட் ஆகுது. ஏன்னா நம்ம ஏரியாக்கில் விவசாயிகள் ஊனியிருக்காங்க, நல்லாவே ஈல்டு வந்து கொடுத்துருக்கு. 40-44 மூட்டை வரைக்குமே கொடுத்துருக்கு. ஜியா 100 வந்து 40 மூட்டை அப்படின்னு சொல்லிக்கலாம். RX 100, ஜியா 500 வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஈல்டு. சோளமும் பட்டையாக தான் இருக்குது, பிரச்சனைகள் அப்படிங்கிறது கிடையாது. நாமளே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருப்போம், முளைப்புத்திறன் இல்லை அது இது இல்லைன்னு. பட் அது எல்லாமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா சால்வ் பண்ணி இப்போ பக்காவாக வந்திருக்கு. ஜியா 100ம் சரி, ஜியா RX 100மே சரி, ஜியா 500 எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏன்னா போன வருஷம் நம்ம 2-3 ஃபீல்டு கொடுத்து பார்த்தோம், நம்ம ஒரு 4 மூட்டை எடுத்தெல்லாம் கொடுத்து பார்த்தோம், ஈல்டுமே நல்லா இருக்குது. பட் பட்டை பட்டையாகவுமே இருக்குது. அப்படிங்கிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு தேவையானது அவ்வளோதான். ஈல்டு வேணும், சோளம் பட்டையாக இருக்கும், வியாபாரி வந்தோடனே தூக்கிட்டு போகணும், அவ்வளோதான். ஸோ அது எல்லாமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்கே வந்து அதாவது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம்னு வெரைட்டி சொல்லிடுறேன். என்கே நீங்கள் வெரைட்டிஸ் வாங்கிக்கலாம். NK, Tata, Mahyco, Advanta, Zia, CP Aadi seeds இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். சொல்லக்கூடிய ஈல்டு அப்படிங்கிறது வரும். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி பார்த்தது. மீதி சொல்லியிருக்கக்கூடிய இந்த டீகல்ப், விஎன்ஆர், பைனர், காவேரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்துறது கிடையாது. ஓகேங்களா? விவசாய நண்பர்கள் சொன்னதை வச்சு நம்ம சொன்னது. ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இதை தவிர்த்து நான் இந்த வெரைட்டி யூஸ் பண்ணப்பா இது எனக்கு ஈல்டு வந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்ற விவசாயிகளும் தெரிஞ்சுக்கிட்டும் நாமளும் அதற்கு ஒரு வீடியோவாக போடுவோம். ஓகே, வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.